தாளில் ஒரு கேள்வி வந்துள்ளது. கிறிஸ்டோபர் லோபோ கேட்டுள்ளார். கேள்வி, செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் உள்ளிருந்து செய்யப்பட்ட காரியம் என்பதை எப்படி நிரூபிக்கிறீர்கள் என்று.
சகோதரர் லோபோ கேட்கிறார், செப்டம்பர் பதினொன்று ஒரு சதிவேலை என்று எப்படி தெரியும் என்கிறார். என்னிடம் ஆதாரம் இருக்கிறது, மீண்டும் கூறுகிறேன், மற்றவர்கள் நிரூபித்து விட்டார்கள். சில நாட்களுக்கு முன்பாக பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருந்தது. அதாவது எழுபத்தைந்து அமெரிக்க ப்ரொஃபசர்கள் எழுதியிருக்கிறார்கள், அவர்கள் நம்புகிறார்கள் செப்டம்பர் பதினொன்று நடந்தது சதிவேலைதான் என்று. அந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருந்தது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது, செப்டம்பர் ஏழு என்று நினைக்கிறேன். அதை எழுதியது எழுபத்தைந்து ப்ரொஃபசர்கள், விஞ்ஞானிகள், அமெரிக்காவின் பல்வேறு பல்கலைக்கழகங்களை சேர்ந்தவர்கள். செப்டம்பர் பதினொன்று நடந்தது ஒரு சதிவேலை என்று நம்புகிறார்கள். வெள்ளை மாளிகையில் இருக்கும் சில அரசியல்வாதிகள் தான் இந்த தாக்குதலை செயல்படுத்தினார்கள், இரட்டை கோபுரத்தை அழித்தார்கள். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் எண்ணெய் வளம் மிக்க பல்வேறு நாடுகளை தங்களது பிடிக்குள் கொண்டு வர முடியும். அனைவரும் அறிந்த ரகசியம் இது. அதில் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபசர் ஒருவர் ஸ்டீவ் ஜோன், அவர் கூறுகிறார், இதை எங்களால் நம்ப முடியாது. பத்தொன்பது கடத்தல்காரர்கள் எங்கேயோ ஆப்கானிஸ்தானின் குகைகளில் இருந்து வந்தவர்களால் இப்படி ஒரு காரியத்தை செய்ய முடியுமா? அதுவும் தொழில்நுட்ப ரீதியான செயல் செய்திருக்க முடியாது. இறைவன் அருளால் இந்த உண்மையை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இதை உலகறிய சொல்கிறோம். அரசாங்கம் கூறுவதை நாங்கள் நம்பவில்லை, அவர்கள் அரசு கூறுவதை நம்பவில்லை. அதல்ல, மீண்டும் அவர் கூறுகிறார், நாங்களும் பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள் தான், எங்களுக்கு தெரியும் இரும்பு தூண்கள், அதுதான் அந்த இரட்டை கோபுரம், விமான எரிபொருள் மூலம் அதை உருக்கும் உஷ்ணத்தை ஏற்படுத்த முடியாது. அதே நேரத்தில் அந்த இடத்தில் முறையாக வெடிகுண்டுகள் வெடித்திருக்க வேண்டும். அதனால் தான் அந்த கட்டிடம் விழுந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் விழுந்திருக்காது. இது பற்றி நிறைய டேப்புகள், நிறைய புத்தகங்கள் வந்துவிட்டன. அதில் பலவற்றை நான் படித்திருக்கிறேன். ஸ்டீவ் ஜோன்ஸின் உரையின் வீடியோ பதிவையும் நான் பார்த்திருக்கிறேன். நேற்று பத்திரிகையில் இன்னொரு செய்தி வந்தது. மூன்று நாள் கழித்து ப்ரொஃபசர் ஸ்டீவ் ஜோன்ஸை கணக்கை முடித்து அனுப்பிவிட்டார்கள். எண்ணி பாருங்கள், சம்பளத்தை கொடுத்து. எத்தனையோ டேப்புகள் வந்துவிட்டன, நீங்களும் பார்க்கலாம். அதில் ஒன்றின் பெயர் லூஸ் சேஞ்ச், செப்டம்பர் பதினொன்று, இருபத்தி ஓரு வயது அமெரிக்க இளைஞரால் தயாரிக்கப்பட்டது. அதில் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய இருக்கிறது. இந்த செப்டம்பர் பதினொன்று சம்பவத்தை நிறைய வீடியோ கிளிப்ஸ் உள்ளன. ஃபாக்ஸ் சேனல், சிஎன்என், நிறைய நியூஸ் கிளிப்பிங்ஸ், பேட்டிகள் எடுக்கப்பட்டன. இதெல்லாம் வைத்து டாக்குமெண்ட்ரி தயாரித்தார். அவர் கூறுகிறார், அதை நேரில் பார்த்த மக்கள் அந்த விமானத்தை பார்த்து அது பயணிகள் விமானம் அல்ல, அது ராணுவ விமானம், ஏனென்றால் அதில் ஜன்னல்கள் இல்லை. அது தாக்க வரும் பொழுது, அந்த கோபுரத்தை அது நெருங்கும் பொழுது அதன் இருக்கையிலிருந்து நெருப்பு வருவதை காண முடிகிறது. கோபுரத்தை விமானத்திற்கு முன் தாக்குகிறது.
இதை பற்றி அவர் மேலும் கூறுகையில் அவர் கூறுகிறார், அவரிடம் சில ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கிறது. அந்த இரட்டை கோபுரத்தை கட்டிய கம்பெனி, அந்த இரட்டை கோபுரத்தை கட்டியவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இது சாத்தியமே அல்ல. அந்த இரட்டை கோபுரம் அத்தனை வலுவான இரும்பு தண்டவாளங்களை கொண்டு அமைக்கப்பட்டது. விமானத்தால் தகர்க்க முடியாது, அது கீழே விழ முடியாது. ஏனென்றால் அந்த எரிபொருள் ஆயிரம் டிகிரி உஷ்ணத்தில் தான் எரியும். இரண்டாயிரம் டிகிரி உஷ்ணம் இருந்தால் கூட அந்த கட்டிடத்திற்கு எதுவும் ஆகாது. பத்து நாட்கள் கழித்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே மாற்றிவிட்டார். அப்படியும் இருக்கலாம், விமான எரிபொருள் அந்த கட்டிடத்தை பாதித்திருக்கலாம் என்றார். ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்த ப்ரொஃபசர் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை மாற்றவில்லை. அதனால் அவரை வெளியேற்றிவிட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள்? நான் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த டாக்குமெண்ட்ரியில் இரட்டை கோபுரம் கீழே விழுந்த பொழுது வெடிபொருளை வைத்து எப்படி ஒரு பில்டிங்கை கீழே சாய்க்கிறோமோ அப்படிதான் இருந்தது. அதன் பிறகு அவர் நிறைய புள்ளி விவரங்கள் தருகிறார். நியூயார்க் நகரில் நாற்பது அடுக்கு, அறுபது அடுக்கு எத்தனையோ பெரிய கட்டிடங்கள் உள்ளன. எத்தனை மணி நேரம் எரிந்தும் அவை ஏதும் கீழே விழவில்லை. அமெரிக்க வரலாற்றில் இந்த கட்டிடம் தான் தீ விபத்தில் கீழே விழுந்தது. வேண்டுமென்றே ஒரு கட்டிடத்தை இடிக்கும் பொழுது அது எப்படி கீழே விழுமோ அதே போல்தான் இந்த இரட்டை கோபுரமும் கீழே விழுந்தது. இது ஒரு திட்டமிட்ட வெடி விபத்து. காப்பாற்ற உள்ளே சென்ற மக்கள், தீயணைப்பு படையினர் அவர்கள் சொன்னார்கள், யாரோ ஒருவர் எங்கேயோ இருந்து வெடிகுண்டை இயக்கி இருக்கிறார்கள். அப்படித்தான் அது பூம் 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 என்று வெடித்தது. எப்படி இரட்டை கோபுரம் விழுந்தது என்று அவர்கள் ஆதாரம் தருகிறார்கள். மேலும் அவர்கள் அரசாங்கம் கொடுத்த ஆதாரங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். பத்தொன்பது கடத்தல்காரர்கள், சில பேர் அதில் விமானம் ஓட்டுவதற்கு பயிற்சி பெற்றிருந்தார்கள். அவர்கள் படித்த யூனிவர்சிட்டிக்கு சென்று ப்ரொஃபசர்களை பேட்டி எடுத்ததில் இவர்கள் இந்த காரியத்தை செய்திருப்பார்களா என்று கேட்டதற்கு இருக்காது என்றார்கள். அந்த விமானம் திரும்பிய விதத்தை பார்த்தால், நான் தனிப்பட்ட முறையில் கேட்டதற்கு பல சீனியர் விமானிகள் பல வருடங்களாக போயிங் ஏர்பஸ்களை ஓட்டியவர்கள் அவர்கள் அந்த விமானம் அப்படி திரும்ப வாய்ப்பே இல்லை என்றார்கள். புதிதாக பயிற்சி பெற்றவர்கள் அப்படி செய்ய முடியுமா சொல்லுங்கள்? நிபுணர்கள் அதை ராணுவ விமானமாக இருக்க வேண்டும் என்கிறார்கள். அப்பொழுது அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட தகவல் என்னவென்றால், போன் வந்ததாம், போன் வந்ததாம், விமானத்திலிருந்து போன் வந்ததாம், அதிலிருந்த பயணிகள் விமானத்தை கடத்துகிறார்கள் என்றார்களாம். போனில் ஒரு விமான பணிப்பெண் கூறுகிறாராம், அவர் சொல்கிறாராம், பில்டிங், வாட்டர், கடவுளே காப்பாற்றுங்கள். பன்னிரண்டு வருட அனுபவம், கட்டிடங்கள் இருக்கும் என்று அவருக்கு தெரியாதா? இன்னொருவர் அவர் சொல்கிறார், அம்மா நான் தான் மார்க் பிங்காம், அம்மா நான் பேசுகிறது கேட்கிறதா, நாங்கள் கடத்தப்படுகிறோம் என்றாராம். இப்பொழுது ஒரு கேள்வி, நான் என் தாயிடம் பேசுகிறேன், அவரிடம் ஜாக்கிர் என்று சொல்வேன், ஜாக்கிர் நாயக் என்று சொல்வேனா? ஆனால் அவர் மார்க் பிங்ஹாம், அம்மா நான் மார்க் பிங்ஹாம் என்றார். மார்க் பிங்ஹாம் அம்மாவிடம் பேசினால் மார்க் என்று தான் சொல்வார், மார்க் பிங்ஹாம் என்று சொல்ல மாட்டார். இப்படி பல ஆதாரங்களை கொடுக்கிறார். தாயிடம் பேசும்போது குடும்ப பேரையா கூறுவீர்கள்? சோ கிடைத்த ஆதாரங்கள் பதிவுகள் அனைத்தையும் பார்க்கும் பொழுது அதை வைத்து சர்வே செய்ததில் முப்பத்தி இரண்டாயிரம் அடி உயரத்தில் மொபைல் போன் வேலை செய்யுமா? சர்வே செய்த பொழுது நாலாயிரம் அடி உயரத்தில் புள்ளி நான்கு சதவீதம் தான் வேலை செய்கிறது. எட்டாயிரம் அடி உயரத்தில் அது புள்ளி ஒன்று சதவீதம், முப்பத்தி இரண்டாயிரம் அடி உயரத்தில் அது ஜீரோ ஜீரோ சிக்ஸ் சதவீதம், பாயிண்ட் ஜீரோ ஜீரோ சிக்ஸ். வாய்ப்பே இல்லை. மேலும் அந்த டாக்குமெண்ட்ரியில் அமெரிக்கா பல கோடி ரூபாய்கள் செலவு செய்து இன்றும் அந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்றில் சாதனை செய்தார்களாம்.
அதன் பிறகு நிறைய டாக்குமெண்ட்ரிகள் வந்திருக்கிறது. அதில் ஒன்று சொல்கிறது, கருப்பு பெட்டிகள் இருக்கின்றன. எல்லா விமானங்களிலும் இரண்டு கருப்பு பெட்டிகள். அந்த பெட்டிகள் பல மணி நேரங்களுக்கு மூவாயிரம் டிகிரி சென்டிகிரேட் உஷ்ணத்தை தாங்கக்கூடியவை. ஆனால் இந்த விவகாரத்தில் வெறும் ஆயிரம் இரண்டாயிரம் டிகிரி வெப்பத்திலேயே கருப்பு பெட்டிகள் அழிந்து விட்டதா? இப்படி ஒரு கதை கூறப்படுகிறது. ஆனால் உடனே ஒரு சில வாரங்கள் கழித்து ஒசாமா பின் லாடன் ஒரு பேட்டி அளிக்கிறார். அது உம்மா பத்திரிகையில். அவர் சொல்கிறார், நான் ஒரு முஸ்லிம், பொய் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்தவரையில் அப்பாவி பெண்களை கொல்வது தவறு, அது தவிர்க்கப்பட வேண்டியது என்று கூறுகிறார். அப்பாவி குழந்தைகளை கொல்வது தவறு என்கிறார். அப்பாவி மக்களை கொல்வதே தவறு, இஸ்லாம் அதை எதிர்க்கிறது. ஒசாமா பின் லாடன் இப்படி ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன் ஒரு வீடியோ கிளிப்பிங் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒசாமா பின் லாடன் ட்ரைனிங் கொடுக்கிறார் செப்டம்பர் பதினொன்றிற்கு. எழுபத்தைந்து பேராசிரியர்கள் இதை சதி வேலை என்று மாற்றி ஐந்து வருடங்கள் கழித்து இதை தொலைக்காட்சியில் காட்டும் நோக்கம் என்ன? இது எல்லாமே ஒரு சதி வேலைதான் என்று நமக்கு தெரிய வருகிறது. இந்த எழுபத்தைந்து பேராசிரியர்களும் இறைவன் ஆணையாக நாங்கள் சத்தியத்தை கண்டுபிடிப்போம் என்கிறார்கள். இரண்டாவது சம்பவம் பென்டகானை எடுத்துக்கொள்வோம். பென்டகானில் விமானம் நொறுங்கிய பொழுது புல்வெளியில் எந்த தடயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. பென்டகானில் ஒரு ஓட்டை மட்டும்தான் இருந்தது. அந்த ஓட்டையும் விமானத்தின் அளவும் ஒன்றாக இருந்தது. அந்த ஓட்டையை நாம் டெலிவிஷனில் பார்த்தோம். அந்த விமான இறக்கைகள் இரண்டும் வெளியிலேயே தான் காணப்படுகின்றன. ஒரு ஜன்னல் கண்ணாடி கூட உடையவே இல்லை. பென்டகானில் ஒரு விமானம் உள்ளே துளைத்துக் கொண்டு இறக்கை வெளியே இருந்தால் இறக்கை வெளியே இருந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்திருக்க வேண்டும். கட்டிடம் அப்படியே இருந்தது. எப்படி அந்த சுற்றளவு மட்டும் ஒரு விமானம் செல்லும் அளவிற்கு இறக்கையும் வாலும் செல்லாமல் எப்படி அந்த ஓட்டை உருவாக்கப்பட்டது? அது அதை பார்த்த மக்கள் அந்த விமானம் என் தலைக்கு மேல் நாற்பது அடி உயரத்தில் பறந்தது என்றார்கள். இன்றைய விஞ்ஞானத்தில் போயிங் விமானம் நாற்பது அடி உயரத்தில் பறந்தால் கார்கள் எல்லாம் பறந்துவிடும். முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவர் பேட்டியில் அது ஒரு ஏவுகணை போல் இருந்தது என்றார். ஏவுகணையாகத்தான் இருக்க வேண்டும், அதுதான் அப்படி ஒரு ஓட்டையை ஏற்படுத்தும். அங்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை, ஒரு சின்ன சேதம் கூட கிடையாது. விமான தாக்குதலின் அறிகுறியே இல்லை. அங்கு ஒரு போர் விமானத்தின் சிறிய இன்ஜின் தான் கிடைத்தது. இன்னொரு இடத்தில் கூட ஒரு சிறிய பள்ளம் தான் இருந்தது. நேரம் மட்டும் அனுமதித்தால் இதை போல் இன்னும் எத்தனையோ ஆதாரங்களை தர முடியும். ஒரு முட்டாளுக்கு கூட நன்கு தெரியும் இது ஒரு சதிவேலை என்று. ஆனால் ஜார்ஜ் புஷ்ஷிற்கு இது போரவில்லை. அவருக்கு தேவை, அவருடைய ஒரே நோக்கம் ஆப்கானிஸ்தானை தாக்க வேண்டும், ஈராக், பிறகு ஈரான். முன்னதாகவே கணிக்கப்படுகிறது ஈரான் தாக்கப்பட போகிறது என்று. எண்ணெய் வளம் மிக்க நாடுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், அதற்காக தான் இதை செய்கிறார்கள். ஒன்று அநீதி, இரண்டாவது பணத்திற்காக, அதிகாரத்திற்காக. அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் ஓட்டு குறைவதாக தெரிந்தால் மக்களிடையே பீதியை கிளப்பி விடுகிறார்கள். தன்னை தலைவராக்கவில்லை என்றால் முஸ்லிம் ஆதிக்கம் நீடிக்கும் என்கிறார்கள். குஜராத்திலும் இதுதானே, அதே பீதியை கிளப்பி விட்டார்கள். எங்களை தேர்ந்தெடுக்காவிட்டால் முஸ்லிம்கள் உங்களை கொள்வார்கள் என்றார்கள். மறுபடியும் பதவிக்கு வந்தார்கள். சதி வேலையை தவிர இது வேறு ஒன்றும் இல்லை என்று நமக்கு நன்றாக தெரியும். இதை குறித்து நிறைய டேப்புகளும் விசிடிகளும் உள்ளன. September eleven, loose change, Fahrenheit, எத்தனையோ. இதை பார்க்கும் போதே நன்றாக தெரியும், வெளிப்படையான ஓபன் சீக்ரெட் என்று. அன்று நிகழ்ந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு காரணம் ஜார்ஜ் புஷ் தான்.